பெரிய சாக்லேட் சீ துணியடா. என்னடா
எனக்கு என்னமோ தெரியலன்னு வர வர
இப்ப சொல்லு.
ஞாபக சக்தி கம்மியா இருக்குண்ணே.
அது ஒழுங்கா இருந்து நீ என்ன இந்தியாவை ஆள போற. அப்படியே இருக்கிறது தான் உனக்கு நல்லது, உலகத்துக்கு நல்லது.
தென்மொழி சௌக்கியமா இருக்கியா?
அமாவாசை சாப்பிட்டியா? ஏன் சட்டை போடல?
ஓ
நாளை குளத்துக்கு வா.
ஏய் உள்ள போ போ. இங்கெல்லாம் வந்தா மருந்து ஞாபகத்திலே இருக்கணும். ஏ தென்ன, அந்த கருங்குரங்கு ரத்தத்தை தேடு.
எதுக்குண்ணே?
அதை சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி வரும்டா. தென்ன எடாத வாயத்திரடா.
விஷம்ண்ணே.
விஷமா தென்ன? இதுக்கு தான் பாட்டிலுக்கு பக்கத்துல உட்கார கூடாதுங்கிறது. அப்படி போய் படு. தென்ன அவனை மடியில வச்சுக்க. வாயத்திரடா, கடிச்சுக்க.
குடி அமுதானே?
5 குரங்கு ரத்தத்தையும் உனக்கே கொடுத்தாச்சு.
பரவாயில்ல, அதையும் கொடுங்க. டேய், ஈ முக்கியமா வீசுறா.
என்ன சின்ன பண்ண?
நீங்க நாட்டு வைத்தியரா மாட்டு வைத்தியரா? எரும மாட்டெல்லாம் வாசல்ல கட்டி போட்டிருக்கீங்க.
வண்டு பார்த்து பேசு. ஏதோ சொத்து பத்திரின்னு சும்மா விடுறேன். நானே இறமாடா.
இல்ல காண்டா மிதிச்சிருவேன். அது போட்டு சின்ன பண்ண, நீங்க என்ன விஷயமா வந்தீங்க?
ஒண்ணுமில்ல, வல்லார லேகியம் தரேன் நீங்களே, அதை வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
பக்கனே அரைச்சு வச்சிருக்கேன், உங்களுக்கு இல்லாத லேகியமா வாங்கிட்டு போங்க.
வேச்சாமனே வேச்சாமனே.
என்னடா கீழே விழுந்துட்டாரா?
அம்லாரு அட நீங்க ஒண்ணு, அவர் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமா கூட்டு வர சொன்னாங்க.
இவ ஒருத்த எதை எடுத்தாலும் அரை குறையமா சொல்லிட்டு இருப்பான். ஏன்னு தெருமொழியே வாமா, சின்ன பண்ணையார கவனிச்சுக்க.
என்ன மச்சான்?
காபியும் போட்டு கொடு, காசு சாப்பிட்டு போங்க.
நான் சாப்பிடுறேன். ஏமா வாங்க.
யார் அவங்க எல்லாம்?
பைத்தியத்துக்கு வந்துடுறேன்.
என்ன பண்ணுது?
முழுங்க முடியலங்க.
வெளியில துப்பு உன்னை யாரும் முழுங்க சொன்னது? போர்டை பார்த்தா வந்துருவீங்களே. வாயை தர. இன்னும் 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 நல்லா.
நீ உள்ள இறங்கிட்டா வைத்தியம் பண்ணணும்னா அந்த வைத்தியம் எனக்கு தேவையில்லை.
போயா போயா. அடுத்தது இல்ல பொண்ணு.
ஐயா நானு
அம்மா வாம்மா வா வா. உடம்புக்கு என்னம்மா? என்ன அந்த பல்பொடி எடு.
இது பல்பொடி, மாசம் ஒரு தரம் விளக்கு. 1 ரூபாய் கொடு. அப்படி அங்க வச்சிரு. அடுத்து ஆணு. உனக்கு என்ன பண்ணுது?
குனிஞ்சா நிமிர முடியலீங்க.
நிமிந்தா குனிய முடியலையா?
ஆமாங்க.
உச்சந்தலையில உளி வச்சு அடிச்ச மாதிரி இருக்கா?
ஆமாங்க.
ஒத்த கண்ணு மட்டும் டப்பு டப்புன்னு அடிக்குதா?
ஆமாங்க.
ஒத்த மூக்குல மட்டும் காத்து வரலையா?
ஆமாங்க.
இவ்வளவும் எனக்கு இருக்கு, இத ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீங்க தாங்க எப்படியாவது குணப்படுத்தணும்.
கருங்கல்லு வேறு ஒரு 2 கிலோ, கருவாட்டு ரத்தம் 1.5 படி, கொசு மூத்திரம் ஒரு 3/4 படி, இந்த மூணையும் கொண்டு வா, உன் வியாதியை சரி பண்றேன்.
சரிங்க.
சரிங்களா? அப்ப சரிங்க. ஏய் தென்ன, இவங்க 2 ரூபா வாங்கிக்க. அடுத்து
வைத்தியர் ஐயா, நல்ல ஆரோக்கியமா 100 வயசு வரைக்கும் வாழணும். அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
இது கேள்வி. வெத்தலை பாக்கு புகையில போடுற பழக்கம் உண்டா?
இல்லைங்க.
பீடி சிகரெட்டு கஞ்சா அடிப்பியா?
இல்லைங்க. இல்லைங்களே.
கள்ளு சாராயம் பிராந்தி விஸ்கி பொம்பளை கிம்பளை
இல்லைங்களே. இல்லைங்க. வாடையே ஆகாதுங்க.
அப்புறம் என்ன மயிருக்குடா நீ 100 வயசு வரைக்கும் இருக்கணும்? நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அவ 35 வயசுலயே ஆண்டு அனுபவிச்சு போயிட்டு இருக்கா. எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொண்டுடுவேன். போடா. அடுத்து உனக்கு என்னடா?
ஒண்ணுமே இல்லைங்க.
உடம்புல 4 எலும்பு தான் இருக்குது, பாத்து போ, நாய் கண்டா விடாது. போங்கயா, போய் நாளைக்கு வாங்கயா, தொண்டையெல்லாம் வலிக்குது. தேன்மொழி, தேனு, குடிக்க தண்ணி கொண்டு வா.
என்ன மச்சான்?
குடிக்க தண்ணி கேட்டா குடத்தோட வந்து நிக்கிற.
இப்பதான் குளத்துக்கே போறேன்.
பரவாயில்ல, நானே போய் குடிச்சிட்டு வந்துடுறேன். ஊரு கெட்டு கிடக்குது, ஒரு பையன் ஊருக்குள்ள இருக்கிறது இல்ல. ஆத்தங்கரை குளத்தங்கரைன்னு அங்கங்க சுத்திட்டு திரிறானுங்க. சீக்கிரம் வந்துரு, பச்சைல அரைக்கணும். ஐயோ ஐயோ,
இந்த பாரியா, பச்சை எல்லாம் பருத்தி கொட்டை அரைக்கிறதெல்லாம் நம்மோட வச்சுக்கா. இதுல என் தங்கச்சி இழுக்காத. கால காலத்துல நல்ல மாப்பிள்ளை பார்த்து அவளை கட்டி வச்சிரு.
நல்ல மாப்பிள்ளை எங்க இருக்கான்? நாலா பக்கம் கடையை திறந்து வச்சிருக்கானுங்க. இதெல்லாம் அவளுங்களே பார்த்து புடிச்சுக்க வேண்டியதான். நீ என்ன புடிச்சுக்கல? வயிற்று வலின்னு வந்த வைத்தியரை புடிச்சிட்ட. அதே மாதிரி அவளுக்கு ஏதாவது வலின்னு போய் அவனையாவது புடிச்சுக்க சொல்லு. நான் அப்படியே குளத்து வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். எங்க இந்த தென்னையை காணோம்? என்ன பண்ணுது?
ஒண்ணுமே சாப்பிட முடியலீங்க.
எப்படி சாப்பிட முடியும்? உமக்கு வந்திருக்கிறது சக்கரை வியாதி. 500 ஏக்கருக்கு நீர் சொந்தக்காரரு. ஆனா உங்க நிலத்துல விளையிற அரிசியை நீர் திங்க முடியல. களிய கிண்டி நாய்க்கு வச்ச மாதிரி ஒரு ஓரமா வைக்கிறாங்க, நீர் தின்னுட்டு போறீரு. விதி. இந்தாங்க, இந்த மருந்தை சாப்பிடுங்க. என்ன 2 ரூபா வாங்கிக்க. என்ன மிலிட்டரி எப்படி இருக்கீரு?
சாப்பாடா செல்ல மாட்டேங்குதுங்க.
சாப்பாடு என்ன கிழிஞ்ச நோட்டா செல்லாம போறதுக்கு? உமக்கு வந்திருக்கிற வியாதி. பெரிய மிலிட்டரி ஹோட்டலுக்கு நீர் சொந்தக்காரரு. உங்க ஹோட்டல்ல இருக்கிற கறியை நீரே திங்க முடியல. என்ன பண்றது? பாவம் பண்ணிருக்கீரு. ஏ தென்ன, அந்த கபால பயங்கர லேகியத்துல ஒரு உருண்டை இவருக்கு குடு. அத நாக்கில் படாம சாப்பிடுங்க. போங்க, 2 ரூபா கொடுத்துட்டு போங்க. உனக்கு என்ன?
தலையில புத்து,
முட்டையும் பாலையும் உடைச்சு ஊத்தி சாமி கும்பிடு. போயா. ஐயரே, உனக்கு என்ன?
கால்ல அரிக்குதுங்க.
4-5 ஆளை வச்சு சொரிஞ்சுக்கிட்டே இரு. போயா. உனக்கு என்ன?
உக்காந்தா குறுக்கு வலிக்குதுங்க.
உட்கார நின்னுக்கிட்டே இரு. போயா.
உங்களுக்கெல்லாம் எங்க இருந்து வந்து இந்த வியாதி? என்னடா பண்ணீங்க? போற போக்க பார்த்தா எமங்கிட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்டா. மொத வலை உங்களுக்கு தான்.
தேனே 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 தேனே,
என்ன அமாவாசை?
யார் கஞ்சி கொண்டு வர?
எங்க அக்காவுக்கு தான்.
எனக்கு எப்ப கஞ்சி கொண்டாந்து கொடுக்க போற?
குறும்பு தான், அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
கொஞ்சம் பசிக்கிறது கூத்தேன்.
ஐயோ, எங்க அக்கா திட்டம்.
இவ்வளவு பிரியமா கேட்க கொடுக்க மாட்டேங்கிறாளே. தேனே, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தேனிலவுக்காக சிங்கப்பூருக்கு ஏரோப்ளான்ல கூட்டி போறோம்ல, அந்த ஏரோப்ளான் மேல போகுது பாரு.
ஆமா.
பாரு, அந்த போகுது,
எங்கயா? தானா?
நல்லா போகுது.
தானையா?
பாரு பாரு, இப்ப மேல போகுது, மேல போகுது.
எங்கயா? காணா?
அந்த போகுது பாரு. அண்ணாந்து வரமில்ல, அந்த பக்கத்துல ரயில் ஒண்ணு போகுது.
எங்கயா? அடப்பாவி, கஞ்சல நீயே குடிச்சிட்டியா? சரியான ஆளியா நீ? கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ற.
அப்ப கேட்டா கொடுக்கணும்ல?
குடுக்கறேன்.
குடு குடு.
இந்தா.
நினைச்சிட்டியே நினைச்சிட்டியே.
ஏண்டா
பாக்கியம் கட்டின வேட்டியாச்சே, அத கொஞ்சம் என்கிட்ட கொடுத்திருந்தா நான் கொஞ்சம் கட்டிட்டு கொடுத்திருப்பனே.
அட அறிவு கட்ட அமாவாசை, நம்ம மேல பொட்டைக்கு நிழல் படாத தப்பு, அதுலயே அவ கட்ட வச்சு கட்டுறது அதோட தப்பு.
உனக்கு தப்பா இருக்கலாம், எனக்கு அப்படி இல்ல. நீ மாட்டு வண்டி ஓட்டத்தான் லாயக்கு. உன் கூட பழகுனதுக்கு என் புத்தி அந்த சோப்பாலேயே அடிச்சுக்கணும்.
அப்படியே அடிச்சுக்க, தலையோட சுத்தமாகும்.
செருப்பால எரும மாட போயா அப்படி.
நான் மறதையாக்க நினைச்சேன்.
நினைப்ப ஏன் எரும மாடு மாதிரி கலக்குறீங்க?
நீங்க எல்லாம் பொம்பளைங்களா? வீட்டுல மரமா தட்டி வச்சு குடிக்கணும், இங்க வந்து குடிச்சா?
அதிகாரத்துல ஓடிச்சான் கடியாரம், பச்சை தண்ணியில வந்துச்சா பணியாரம்.
இதான் பெரிய குண்டு கும்பிட காயம்.
மரத இவ்வளவு இப்படி சொன்னா கேட்க மாட்டாளுங்க.
இல்லக்கா.
வாசலிலே பூசணிப்பு வச்சு புட்டா வச்சு புட்டா.
என்ன தம்பி, காலங்காத்தால கடை முன்னாடி உட்காந்துக்கிட்டு காக்கா வலி போந்த மாதிரி இப்படி இழுக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க, கனவு கண்டுகிட்டு இருந்தேன்.
காலையிலேயே கனவா?
ஆமா, நீங்க எதுக்கு காலங்காத்தால கடை வந்திருக்கீங்க?
அயிகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி விஷ்ணுனுதே.
இதுக்காகத்தான் சாட்சா சரஸ்வதியே தான். இந்த பாட்டுக்காகத்தான் 7 மணி கடையை திறக்க வேண்டியவன் 5 மணிக்கே திறந்துடுறேன்.
அயிகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய.
போடாங்க. ஐயோ, ஏமா பாத்து வரக்கூடாது?
உங்க மேலே அடிச்ச?
என் மேல ஏன் அடிக்கலன்னு தான் கேக்குறேன்.
சுமாரா
நோ ஜோக்ஸ் ப்ளீஸ். உங்க அண்ணனுக்கு கார் ஆக்சிடென்ட்ல கால் உடைஞ்சு போச்சுங்க.
என்னாச்சு?
வலதுகளா இடதுகளா?
மிதிச்சண்ணா, இப்ப அதுவா முக்கியம்? எங்க அண்ணன் எங்க இருக்காரு?
பெரிய கட்டு போட்டு ஐயோன்னு வீட்டுல படுத்து கிடக்குறாருங்க.
ஐயோ அண்ணே,
அண்ணே அண்ணே
அண்ணி கண்ணுல தண்ணி வரத பார்த்தா அதேதான்.
அண்ணே எங்க?
அண்ணன் காலை முட்டி வரைக்கும் வெட்டி எடுத்துட்டாங்க. ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே, ஐயோ
ஏய், ஏன்டா அழுகிற? கடலை எடுத்துக்கடா.
எனக்கு கடலாம் வேணாம் அண்ணே. உங்களுக்கு இப்படி ஆகி போச்சே, நீங்க எப்படி நடப்பீங்க?
என்ன ஆகி போச்சு? எந்திரிச்சு தான் நடக்கணும். இந்த பாரு,
உட்காருங்கண்ணே, உங்களுக்கே வீண் சிரமம்.
என்னப்பா
சிங்கம் போல நடப்பீங்களே, இனிமே நடக்க முடியுமா?
சிங்க மாதிரி தானே நடக்கணும். இந்த பாரு.
ஐயோ,
அட உட்காருங்கண்ணே, உங்களுக்கே வீண் சிரமம்.
ஏன் சிங்க மாதிரி நடக்க முடியாதுன்னு சொல்றான்?
இந்த நிலைமையில நடந்தீங்கன்னா அசிங்கமா இருக்கும்ண்ணே.
எந்த நிலைமையிலப்பா?
ஏதோ உங்களுக்கு ஒரு கால் போச்சு, உட்கார்ந்து கடலை உடைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதே கை இருந்தா கடலை உடைச்சு சாப்பிட முடியுமா?
யாருக்கு கால் போச்சு?
உங்களுக்கு தான்
இப்படி வா. இது என்ன? அது இது
ஒரு கால், ஆஃப் கால்,
இது
2 கால்ஸ்.
அண்ணே, உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகலையா?
அப்படின்னு யார் சொன்னது?
முதலாளி கீதா.
அந்த பொண்ணு உங்க காதுல பூ சுத்தி இருக்கா.
அப்ப ஏன் நாங்க வரும்போது சோகமா அழுதுகிட்டு இருந்தீங்க?
நான் அழுதனா? ஓ, வெங்காயம் உரிச்ச கையை கண்ணு வச்சுட்டேன்.
அதை ஏன் கண்ணில் வச்சீங்க? கதை எவ்வளவு மாறி போச்சு தெரியுமா? டிக்கி பிக்கி பிக்கி.
ஏய், எங்க அண்ணனுக்கு காலை ஒடிஞ்சு போச்சுன்னு சொன்னில்ல, காலை பாரு, நல்லா தானே இருக்கு, ஏன் போய் சொன்ன?
இன்னைக்கு தேதி என்ன?
1 ஏப்ரல் 1.
என்ன ஒண்ணு? அதான் உங்களை ஏப்ரல் ஃபுல் ஆக்குனேன்.
ஏப்ரல் ஃபுல்னா என்ன?
முட்டாள்னு அர்த்தம்.
பாரு, ஒரு பொம்பளை புள்ள உங்க ரெண்டு பேரையும் முட்டாளாக்கிருச்சே. தம்பி, நீ படிச்ச புள்ள, இது தெரியாம லபோதிவன் கத்திரியே உங்களோட.
ஐயோ
ஏய் இரு, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
நீங்க April fool. Bye, see you.
பேய் பேய்.
பர்ஸ் வச்சு போயிருச்சு.
சில்லறை இருந்தா என்ன கொடுப்பா?
ஏய், பணம் தான் இருக்கு, கூட கொடுத்துடலாம்.
இருப்பா, அந்த பொண்ணு நம்மள முட்டாளாக்கிருக்கு, அதை நம்ம முட்டாளாக்க வேணாம்.
என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்? அத பத்தியா?
ரப்பர் பாம்பு. ஒண்ணு பண்ணலாம், இதுக்குள்ள வச்சு அவகிட்ட கொடுத்து இன்னைக்கு அவளை முட்டாளாக்கிடுவோம்.
எப்படி?
என் கூட வாடா.
மேடம் மேடம், இந்த பையன் மறந்து வச்சுட்டு போயிட்டீங்க.
என்ன? ஓ thanks.
இருங்க இருங்க இருங்க, நீங்க வாட்டுக்கு போனா அப்படி உள்ள பர்ச திறந்து பணம்லாம் சரியாக பாத்துக்குங்க.
ஐயோ வேண்டாங்க.
நாளை பின்ன எங்களை திருடங்கிறன்னு சொல்லக்கூடாதுல்ல.
எதுக்குங்க பாக்குறது? நான் தான் உங்களை நல்லா நம்புறேனே.
ஒண்ணு இல்ல, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், கூச்சமா இருக்கு, தப்பா நினைப்பீங்களோன்னு.
பரவாயில்ல சொல்லுங்க.
ஒரு 10 ரூபாய் கடன் தரீங்களா?
கடனாலாம் இல்ல, வேணும்னா இனாம தரேன்.
எப்படியோ எங்களுக்கு பரிசு திறந்து எடுத்து கொடுத்தா போதும்.
ஆமாமா, திறந்து பாருங்க.
இந்தாங்க.
இந்தாமா இந்தாமா, கொஞ்சம் விட்டு அப்படியே தலையில ஏறி உட்காந்துருவா அவருக்கு. கையெடுமா. இது நிஜ பாம்பு இல்ல, ரப்பர் பாம்பு.
ரப்பர் பாம்பா?
ஆமா, நீ மட்டும் எங்க அண்ணனுக்கு கால் உடைஞ்சு வச்சுன்னு எங்க கிட்ட போட விடல, அதான் நாங்க பர்சுக்குள்ள பாம்பு விட்டோம்.
I will see you.